சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து சூரியனும் சனியும் புதனும் சந்திரனும் ஏன் பகைகளாக, கடும் பகைகளாக உள்ளது? சரி, கடும் பகைகளாக ஏன் உள்ளது சூரியனும் சனியும்? சரிங்களா, புதனும் சந்திரனும். அதாவது வந்து சனியும் செவ்வாயும் கடும் பகை தான், புதனும் செவ்வாயும் கடும் பகை தான். ஆனால் வந்து இந்த சூரியன் சனி புதன் சந்திரன் அப்படிங்கிறது வந்து ஒரு பேசிக்காகவே வந்து சூரியன் சனி அப்படின்னாலே ஆகாது. சரிங்களா? அதே மாதிரி புதன் சந்திரன் அப்படிங்கிறதுக்கு வெறுப்புக்கு உண்டான என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து சனி செவ்வாய், புதன் செவ்வாய் இந்த மாதிரி கடும் பகைகளை அடுத்த வீடியோவில் நான் விளக்குறேன். இந்த வீடியோவில் வந்து சூரியன் சனி புதன் சந்திரன் அப்படிங்கிற உறவுகளுக்குள் ஏன் இவ்வளவு முரண்பாடு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். சரிங்களா? சூரியன் சனி ஃபஸ்ட்டில் பார்க்கலாம். சூரியன் அப்படிங்கிறவங்க வந்து சூரியன் வந்து தலைமை கிரகம். சரிங்களா? இந்த சூரிய குடும்பமே வந்து சூரியன் கொடுத்தது தான், குடும்ப தலைவர். சரிங்களா? சூரிய குடும்பத்தின் தலைவரே சூரியன் தான். அதனால் வந்து சூரியன் தான் நம்பர் 1 பிளானட் அப்படிங்கிறது இருக்குது. சரிங்களா? அதனால் ஆன்ம காரகரே சூரியன் தான். ஆன்மாக்களோட தோற்றத்துக்கு உண்டான காரணமே சூரியன் தான். அதனால் சூரியன் தான் வந்து முதலில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய பிளானட் அப்படிங்கிறது. சரிங்களா? அதை வந்து எந்த கிரகம் வந்து ஒருத்தருக்கு வந்து வலுவாக இருக்குதோ, நவ கிரகங்களில் எந்த கிரகம் வலுவாக இருக்குதோ அந்த கிரகத்தோட தாக்கங்கள் தான் வந்து ஜாதகருக்கு இருக்குது. சரிங்களா? ராகு கேதுக்கள் தவிர, ராகு கேதுக்கள் வந்து அந்த அதிபர்களோட வலுவின்படியும் அதனோடு இணைந்த கிரகங்களோட வலுவின்படியும் தான் அவங்க வந்து வெளிப்படுவாங்க. அதனால் வந்து இந்த 7 பிளானட் அப்படிங்கிறது, சரிங்களா, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி அப்படிங்கிற 7 கிரகங்களும் வந்து இந்த கிரகங்கள் வந்து 7 கிரகத்தில் எந்த கிரகம் வந்து ஒருத்தருக்கு வந்து வலுவாக இருக்குதோ, அதிகபட்சமான வலு, உச்சபட்ச வலுவில் வந்து எந்த பிளானட் இருக்குதோ அந்த பிளானட்டோட தாக்கங்கள் தான் வந்து ஜாதகருக்கு இருக்குது. சரிங்களா? உதாரணமாக வந்து ஒருத்தருக்கு வந்து செவ்வாய் வலுவாக இருக்கார் அப்படின்னா செவ்வாயோட தாக்கங்கள் மிகுதியாக இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவார். சரிங்களா? அதாவது எல்லை மீறி போச்சு அப்படின்னா வந்து கை நீன்றவருக்கு செவ்வாய் வலுத்தவங்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி அதிரடியான கோபங்கள் அப்படிங்கிறது வந்து உருவாகும். கலகம் பண்ணுவாங்க, புரட்சி பண்ணுவாங்க. சாமானியமாக வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. என்ன காரணம் அப்படிங்கிற சரியான ஒரு இது ஒரு தீர்வு அவங்களுக்கு வந்து சொன்னால் தான், அதுக்குண்டான காரணத்தை சொன்னால் தான் வந்து அவங்க சைலண்ட் ஆவாங்க. சரிங்களா? அதனால் வந்து இல்லைன்னா சூரியன் வந்து புரட்சி செய்வார், மாற்றுவார். இந்த செவ்வாய் வந்து புரட்சி செய்வார், மாற்றுவார் எதையுமே. சரிங்களா? அதனால் வந்து செவ்வாய் வளர்த்தவங்களுக்கு செவ்வாயோட தன்மைகள் மிகுதியாக இருக்குது. அவர் எந்த லக்கணமாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த லக்கணமாக இருந்தாலும் பரவாயில்ல, குருவோட லக்கணமாக இருந்தாலுமே குருவை விட செவ்வாய் வளர்ந்தாருன்னா செவ்வாயோட பண்புகள் தான் வந்து அந்த ஜாதகருக்கு இருக்குது அதிகமாக. செவ்வாயோட தன்மைகளுமே செவ்வாயோட குண நலன்களுமே அவரோட காரகத்துவங்களும் தான் வந்து ஜாதகருக்கு அதிகமாக வெளிப்படும். சரிங்களா? அது குருவோட பேருண்மை, நீதிமான் அப்படிங்கிற குரு தர்மவான். சரிங்களா? அந்த தர்மவானை லக்னாதிபதிகளாக கொண்ட மீனம் தனுசு ஆகிய லக்னங்களுக்கு வந்து செவ்வாய் வலுத்திருந்தாருன்னா, குருவை விட செவ்வாய் வலுத்திருந்தாருன்னா செவ்வாய் தான் வந்து அதிகமாக இயங்குவார். எதுக்கு எடுத்தாலும் டக்குன்னு கோவப்படுவாங்க, ஆத்திரப்படுவாங்க. சரிங்களா? இதுமாதிரி வந்து புரட்சி செய்வாங்க, இந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க. சரிங்களா? அதாவது வந்து நம்ம சமைக்கக்கூடிய உணவுலேயே வந்து இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் நான். இப்போ நம்ம குழம்பு வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க. நம்ம அம்மா அல்லது வந்து நம்ம மனைவி, நம்ம வாழ்க்கை துணை அப்படிங்கிற ஒரு குழம்பு வைக்கிறாங்க. அந்த குழம்புல வந்து எது தூக்கலாக இருக்குதோ அதோட இதுதான் வந்து அந்த குழம்புல வந்து அந்த ஒரு நெடி தான் வந்து குழம்புல இருக்குது. இப்போ உப்பு அதிகமாக இருந்ததுன்னா உப்போட இது என்ன குழம்பா இருந்தாலுமே உப்பு அதிகமாக இருந்ததுன்னா ஒரு குழம்புல உப்போட நெடி, உப்போட அந்த உப்புத்தன்மை அப்படிங்கிறது மிகுந்து காணப்படுறதுனால உப்பு தலையாக ஒரு உப்பு தான் வந்து அது பிரதானமாக இருக்கும். வாயில் எடுத்து வந்து டேஸ்ட் பண்ணாலே உப்பு அப்படிங்கிற சுவை தான் வந்து முதல்ல வந்து நம்மளுக்கு தட்டுப்படும். உப்பு அதிகமாக இருக்குதுங்க அப்படிம்பாங்க. குழம்போட டேஸ்ட்டு, குழம்போட ஒரு மணம், இதெல்லாம் வந்து காரம், இதெல்லாம் வந்து குறைச்சலாக இருந்து உப்பு அதிகமாக இருந்ததுன்னா உப்போட தன்மைகள் தான் வந்து ஃபஸ்ட்டாக வந்து வெளிப்படும். சரிங்களா? அதனால் வந்து அப்புறம் மற்ற பிளானட்டோட மற்ற ஒரு ருசி, இந்த குழம்பு, உணவு சுவை, புளிப்பு, காரம் இதெல்லாம் வந்து குறைச்சலாக தான் இருக்குது. சரி, உப்போட தன்மை அதிகமாக இருந்தது அப்படின்னா வந்து மற்ற இதெல்லாம் வந்து தெரியாது, வெளியே தெரியாது. அது மாதிரி தான் வந்து ஜாதகருக்கு எந்த கிரகம் வலுவாக இருக்கோ அந்த கிரகத்தோட தன்மைகள் மிகுதியை வந்து வெளிப்படுத்துவார். மற்ற கிரகங்களோட தன்மைகள் எல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியே தெரியாது. சரிங்களா? அதுதான் இதோட சூட்சுமமே. சரிங்களா? வலுத்த கிரகத்தோட இது வந்து ஃபஸ்ட்டில் வந்து வெளிப்பட்டுரு அந்த சூழ்நிலையை பொறுத்து. சரிங்களா? அந்த செவ்வாய் அப்படிங்கிற ஒரு வலுத்தாருன்னா அந்த செவ்வாய்க்கு உண்டான ஒரு நிகழ்வுகள். செவ்வாய்க்கு உண்டான ஒரு சரியான ஒரு இது காரணம், சரியான ஒரு காரணம் இல்லைன்னா உடனடியாக செவ்வாய் வந்து வலுத்திருந்தார் அப்படின்னா உடனடியாக வலுத்து கேட்டுருவாங்க. உடனடியாக கேள்வி என்ன, ஏன் இந்த மாதிரி அப்படின்னு மரியாதையெல்லாம் பேசிடுவாங்க. எடுத்து பேச்சு அப்படிங்கிறது மரியாதையெல்லாம் வந்து பேசுவாங்க. சரி, அந்த மாதிரி பேசுவாங்க. செவ்வாய் ஆத்திரமாக கோபமாக மரியாதையெல்லாம் பேசிடுவாங்க. செவ்வாய் வலுத்திருந்தார் அப்படின்னா அதுக்குண்டான சூழ்நிலைகள் அமைஞ்சு போச்சு அப்படின்னா வந்து செவ்வாய் டக்குன்னு வெளிப்பட்டுருவார். சரிங்களா? அதுதான் வந்து வலுவான பிளானட் அப்படிங்கிறதுக்கு உண்டான இது ஒரு காரணம், ஒரு வெளிப்பாடு. இந்த மாதிரி கிரகங்கள் வந்து எந்த கிரகம் வந்து வலுவாக இருக்குதோ அந்த கிரகத்தோட இது வந்து வெளிப்படும். அப்போ வந்து இப்போ சூரியன் சனி அப்படின்னா வந்து தந்தை மகன், தந்தை மகன் அப்படிங்கிறத வந்து சூரியன் சனி, தந்தை மகனுக்குள்ளே வந்து ஒரு புரிதல் இல்லாமல் இருக்குது, ரெண்டு பேர்த்தோட முரண்பாடுகள் அதிகமாக இருக்குது, ரெண்டு பேர்த்துக்குள்ள முரண்பாடுகள் அதிகமாக இருக்குது, ஒற்றுமையின்மை இருக்குது. சரிங்களா? நீங்கள் என்ன சொல்கிறது, நீங்கள் சொல்கிறது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே ஃபீல் பண்ணுவாங்க. தந்தையுமே வந்து மகன் சொல்வது வந்து ஏற்றுக்க மாட்டார். சரியாக இருந்தாலுமே ஏதோ ஒரு காரணம் சொல்லி தட்டி கழிச்சிருவார். அதே மாதிரி மகனும் அது மாதிரி அப்பா சொல்கிறது ஒன்றும் ஒத்து வரல அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவார் அவர். சரிங்களா? மகனுக்கு என்ன நன்மை செய்தாலும் அந்த மகனுக்கு வந்து அந்த நன்மையே தெரியாது அது. சரிங்களா? அவருக்கு தவறாகவே தென்படும். தந்தை செய்வது வந்து எனக்கு ஒரு சரியான இதை வந்து ஒரு சரியான ஒரு ஏற்பாட்டை செய்யாமல் இருக்கார், சரியான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு காரியத்தை வந்து எனக்கு செஞ்சு கொடுக்காம இருக்கார் அப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இவருக்கு வந்து நினைக்க வைக்கக்கூடிய நிகழ்வுகளை அப்பா செய்வார். சரிங்க. அதே மாதிரி மகன் என்ன அவன் நம்மளுக்கு ஒன்றும் ஒரு இது இல்லாமல் இருக்கார், யூஸ்ஃபுல்லாக இல்லாமல் இருக்கிறான், அவன் சொல்ல நமக்கு பிடிக்குமான்னு ஏட்டி போட்டியாக இருக்கிறான் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவார் அப்பாவும். அதே மாதிரி சூரியன் சனி அப்படிங்கிறது அதுதான். சனி வலுத்திருந்ததுன்னா சூரியனை விட சனி வலுத்திருந்ததுன்னா, சூரியனை விட சனி வலுத்திருந்தது அப்படின்னா தந்தை மகன் மட்டுக்க வந்து இருக்க முடியாது. சரிங்களா? மகன் வந்து சொல்வது தான் வந்து தந்தை கேட்டாகணும், அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி சனியை விட சூரியன் வலுவாக இருந்ததுன்னா சூரியன் வைக்கிறது தான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி இந்த வேலைக்காரர் சொல்கிறது இந்த மாதிரி ஒரு கருணை காட்டுறது, இறக்கப்படுறது இதெல்லாம் வந்து ஒத்து வராது. சூரியனை சொல்கிறதா சட்டம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும் சூரியன் வலுத்திருந்ததுன்னா. சனி வலுத்திருந்தா சனி சொல்கிறது தான் வந்து சட்டம் அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? என்ன நீதி என்ன ஒரு அதிகாரத்தில் இருந்தாலுமே வந்து நீங்கள் என்ன நியாயமாக நடக்கிறீங்க, நீங்கள் என்ன வந்து சரியாக செய்கிறீங்க, என்ன கடமையை நீங்கள் செய்கிறீங்க அந்த மாதிரி கேட்பாங்க. சனி வலுவாக இருந்ததுன்னா. சூரியன் வலுவாக இருந்ததுன்னா இங்கே வந்து அந்த அடிமைத்தனத்துக்கு இதுக்கெல்லாம் வேலை இல்லை. ஏன்னா அதிகாரம் நான் சொல்கிறது தான், அந்த உழைப்பு இதுக்கெல்லாம் அந்த பக்கம் எடுத்து வந்து மூட்டை கட்டி வைங்க அந்த மாதிரி சொல்லுவார். சூரியன் வலுத்துவங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. சனி வலுத்துவங்க இந்த மாதிரி சொல்லுவாங்க, வேலைக்கார ராஜ்யம் இந்த மாதிரி. சரிங்களா?
அப்புறம் வந்து சூரியனை வந்து தலைமை கிரகம், தந்தை கிரகம். சனியை வந்து வேலைக்காரர்கள், சரிங்களா, உழைப்பு ஆகியவற்றுக்கு உண்டான காரகர், ஆயுள் காரகர். சரிங்களா? அதே மாதிரி சூரியன் வலுவாக இருந்ததுன்னா ஒரு அதிகாரம் பண்ணுறதோட சரி, சரிங்களா, அதிகாரம் பண்ணுறதோட சரி, கால் மேல் கால் போட்டு உட்காந்துட்டு அதிகாரம் மட்டும்தான் பண்ணுவார். உழைப்பு அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவருக்கு பொருட்டே இல்லை. சரிங்களா? உழைக்கிறது வந்து கரெக்டாக உழைக்கணும். அதாவது ஆனால் இவருக்கு அந்த உழைப்பில் வந்து எந்த பங்கு எதுவும் கொள்ள மாட்டார். கரெக்டாக செய்கிறாங்களா அவங்க ஒன்று அதிகாரத்தில் வந்து அதை வந்து கண்காணிக்கிற வேலை தான் வந்து சூரியனுக்கு அதிகார வர்க்கம் அப்படிங்கிறது சூரியனுக்கு. மற்றபடியே அவங்க வந்து அவங்களோட இதுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். அவங்க அடிமைகளை வெறுப்பவர் தான் வந்து சூரியன். சரிங்களா? இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சூரியனுக்கு வந்து சூரியனோட மனைவி வந்து சாயாதேவி. சாயாதேவி வந்து அதிகமான வெப்பம் அப்படிங்கிறது காரணமாக சூரியனோட மனைவி வந்து சாயாதேவி சூரியனோட அதிகமான வெப்பம் தாங்க முடியாமல் தன்னை போலவே உருவமுள்ள ஒரு நிழலை வந்து மனைவியை வந்து பாவிச்சு வச்சுட்டு அவங்க வந்து போயிட்டாங்க. சரிங்களா? சூரியன்கிட்ட அந்த மாதிரி ஒரு தன்னோட நிழலை வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. இவரும் வந்து அவங்க கூட மகிழ்ச்சியாக இருந்து சனியை பெற்றெடுத்தார். சரிங்களா? அதனால் வந்து அதை பெற்று அந்த மகன் பிறந்ததையுமே வந்து ரொம்ப ஒரு இருட்டு, சரிங்களா, இருள் படிஞ்சிருக்கிறதுனால நிழலுக்கு பிறந்தது அப்புறம் எப்படி இருக்குமா, இருட்டாக இருக்குது. அதனால் வந்து அவர் வந்து அந்த சனியை பார்த்தாலே வெறுப்பார். சரிங்களா? அதனால் வந்து தனக்கு தந்தை துரோகம் பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரி சனி நினைப்பார். சரிங்களா? தன்னை ஒதுக்கி வச்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரி தன்னை வந்து அதான் சூரியன் வந்து கடைசி பிளானட் அப்படிங்கிறது, சாரி சனி வந்து கடைசி பிளானட் அப்படிங்கிறது. அதனால தான் சூரியன் கிட்டேருந்து வந்து சனி வந்து கடைசி பிளானட்டு. அதனால் சூரியனோட வெளிச்சம் சனிக்கு போய் 1% தான் போய் சேரும். சரிங்களா? அதனால் வந்து சனிக்கு எப்போயுமே வந்து தந்தை ஆகாது, தந்தைக்கு வந்து மகன் ஆகாது. சூரியன் சனி அந்த மாதிரி. சரி, இதுதான் வந்து புராண கதை. சரிங்களா? புராண கதை இது உண்மையும் கூட தான். இந்த புராண கதை அப்படியே பொருந்தும். சூரியன் சனியோட ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு நிலையை வந்து விளக்கறதுக்கு வந்து இந்த புராண கதையை சொன்னால் தான் வந்து டக்குன்னு புரியும். அதுக்காக தான் இந்த புராண கதை. சரிங்களா? அதிகமான முரண்பாடுகள் இருக்குது சூரியன் சனி அப்படின்னா. சூரியன் சனி அப்படின்னாலே அதிகமான முரண்பாடுகள். என்னதான் தந்தை வந்து நல்லது பண்ணாலுமே அது மகனுக்கு தவறாகவே தான் தெரியும். அதாவது மகனுக்கு வந்து சரியான மகன் நினைக்கிற ஒரு திருப்தியை வந்து சூரியனால் தந்தையால் வந்து செய்ய முடியாது. அதே மாதிரி தந்தைக்கு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு திருப்தியை வந்து மகனால் வந்து எந்த விதமான ஒரு செய்கைகளை செய்தும் கொடுக்க முடியாது. சூரியன் சனியோட இணைவு, சூரியன் சனியோட பார்வை, சரிங்களா, சனியோட தசையில் சூரியனோட தசையில் இந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்தது வந்து புதன் சந்திரன். புதன் சந்திரன் அப்படிங்கிறது வந்து சந்திரன் வந்து தாய் கிரகம், சரிங்களா? புதன் வந்து இளவரசன். புதன் வந்து இளவரசன், மகன் அப்படிங்கிற இளவரசன். குருவின் மனைவி, சரிங்களா? குருவின் மனைவி பத்தினி அப்படிங்கிற பெண்கிட்ட வந்து சந்திரனுக்கு தவறான உறவு வச்சு பெற்றெடுத்தவர் தான் வந்து புதன், சரிங்களா? தாய் கிரகமாக இருந்தால் சந்திரன், பெண் கிரகம் தான் தாய் கிரகம் தான் வந்து சந்திரன். ஆனால் வந்து இந்த ஜோதிடத்தில் வந்து வானியலில் வந்து சந்திரன் ஒரு ஆண் கிரகமாக தான் வந்து பாவிக்கப்படுகிறார், சரிங்களா? அறிவியல் பூர்வமாக வந்து அவர் ஒரு ஆண் கிரகம் தான் சந்திரன். இது வந்து ஜோதிடத்தில் வந்து அதாவது வானவியலில் வந்து ஒரு ஆண் கிரகம் தான். ஜோதிடத்தில் வந்து தாய் கிரகம், பெண் கிரகமாக வந்து பார்க்கப்படுது, சரிங்களா? அதனால் வந்து புதன் சந்திரன் அப்படிங்கிறது வந்து அதுக்கு உண்டான பகைக்கு உண்டான காரணம் இதுதான். அதாவது வந்து தவறான ஒரு தொடர்பால் குருவின் மனைவி கூட வந்து சந்திரன் தவறான தொடர்பு வச்சு பெற்றெடுத்து தான் வந்து புதன். அதனால் வந்து புதனுக்கு வந்து தந்தையை சந்திரனை பிடிக்காது. சந்திரன் அப்படிங்கிறது தாய் அப்படிங்கிற வர்றதுனால ஜோதிடத்தில் வந்து தாய்க்கும் மகனுக்கும் ஆகாது, சரிங்களா? தாய்க்கும் மகனுக்கும் ஆகாது. சூரியன் சனி அப்படின்னு தந்தைக்கும் மகனுக்கும் ஆகாது. இது தாய்க்கும் மகன் அல்லது மகளுக்கு ஆகாது, சரிங்களா? தாய் அதாவது மகன் அல்லது மகள் அப்படிங்கிறது தான், சரிங்களா? சந்திரன் புதன் அப்படின்னா அதுதான். இப்போ பெண்களாக இருந்தால் வந்து புதன் வளர்த்துருந்தாருன்னா பெண்களுக்கு புதன் வளர்த்துருந்ததுன்னா தாயார் ஆகாது, சரிங்களா? அதாவது மகனாக, அதாவது ஆண் ஜாதகத்துலேயும் வந்து புதன் வளர்த்துருந்தாருன்னா தாயாருக்கும் மகனுக்கும் ஆகாது. ரெண்டு பேருமே வளர்த்துருந்தாங்கன்னா ரெண்டு பேர் ஜாதகத்துலேயுமே, அதாவது புதனும் சந்திரனுமே வளர்த்துருந்தாங்க அப்படின்னா ரெண்டு பேருக்குமே சண்டை தீராது, சரிங்களா? நான் பெரியவனா நீ பெரியவனா அப்படிங்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? தாயாரே வந்து மகன் மேலே கேஸ் கொடுக்குறது, மகனே வந்து தாய் மேலே வழக்கு போடுறது, இதுக்கெல்லாம் இந்த மாதிரி நிலை உள்ள ஜாதகம் தான். ரெண்டுமே வந்து வலுவாக்காது. புதனும் சந்திரன் வந்து வலுவாக்குறது, சரிங்க. அதே மாதிரி தான் சூரியன் சனி வலுவாக இருந்தாலும் அந்த மாதிரி தான் வழக்கு போடுறது, தந்தையே வந்து மகன் மேலே வழக்கு போடுறது, மகனே வந்து தந்தை மேலே எதிரியை பாவிக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து இதனால தான் ரெண்டுமே வலுவாக இருந்துன்னா அந்த மாதிரி, சரிங்களா? சண்டையே தீராது. இப்போ புதன் சந்திரன் அப்படிங்கிறது வந்து இதுதான். அதாவது பெண்ணாக இருந்ததுன்னா திருமணத்துக்கு பிறகு வந்து அதாவது சந்திரன் வந்து வலு குறைந்து செவ்வாய் வந்து வலுத்திருந்தார் அப்படின்னா, சந்திரன் வந்து வலு குறைந்து செவ்வாய் வந்து வலுத்திருந்தாருன்னா திருமணத்துக்கு அப்புறம் வந்து தாயாரையே வந்து எதிரியை பாவிச்சு புருஷன் சொல்கிறது தான் வந்து முக்கியம் அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க, சரிங்களா? அதே மாதிரி ஆணோட ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வலுத்திருந்ததுன்னா திருமணத்துக்கு பின்னாடி வந்து தாயை வந்து விட்டுட்டு மனைவி சொல்லே மந்திரம் அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க, சரிங்களா? ஆண்கள்.
இதுக்கு உண்டான அறிவியல் ரீதியான ஒரு விளக்கம் வந்து இதுதான். அறிவியல் ரீதியான விளக்கம் அப்படிங்கிறது வந்து புதன் சந்திரன் அப்படிங்கிறது, சூரியன் சனி அப்படிங்கிறது, சூரியன் சனி அப்படிங்கிறது லாங் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது தான். அதனால தான், சரிங்களா? கடைசி பிளானட் அப்படிங்கிறதுனால புதன் சந்திரன் அப்படிங்கிறது வந்து அலிகிரக சந்திரன், சாரி இந்த புதன் வந்து அலிகிரகம், சந்திரன் வந்து தாயார் கிரகம், தாய் கிரகம், சரிங்களா? இதனால் வந்து ஒரு இது முரண்பாடு, தவறான ஒரு இதில் வந்து உண்டானதுனால வந்து புதனுக்கு அந்த மாதிரி கெட்ட பேர் வந்துடுச்சு தாயினால் அப்படிங்கிறதுனால அவர் வந்து பகை, சரிங்களா? அதனால தான் வந்து இது ஒரு மெயினான காரணம். அதாவது புதனுக்கு சந்திரனுக்கு ஆகாது அப்படிங்கிறது இதுதான் காரணம், சரிங்களா? அதாவது அவப்பெயரால் வந்து அவமானப்பட்ட புதன் வந்து தாயை வந்து வெறுக்கிறார். சூரியனை வந்து சனி வெறுக்கிறதுக்கு காரணம் வந்து பாரபட்சமாக மேலே வந்து கடைசியாக பிளானட்டை வந்து உட்கார வச்சிட்டாரு அப்படிங்கிறதுனால, சரிங்களா? அதே மாதிரி சூரியனுக்கு பார்த்தாலே அருவருப்பாக இருக்குது, கருப்பு உருவமாக இருக்கிறான், ரொம்ப ஒரு இது ஒரு நிழல் அப்படி எப்படி இருக்கு, அதாவது ஏமாற்றப்பட்ட, அதாவது மனைவி சாயாதேவியே வந்து வெப்பம் தாங்க முடியாமல் தான் இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு போயிடுச்சு. மனைவி நிழலை வச்சு கொண்டாந்து வச்சு அந்த நிழலுக்கு பிறந்ததான் வந்து சனி அப்படிங்கிறனால அந்த சனி வந்து கருப்பு உருவமாக இருக்கிறதுனால வந்து வெறுக்கிறார் சூரியன், சரிங்களா? அதனால வந்து ரெண்டு பேர்த்துக்குமே உண்டான ஒரு வெறுப்பு முரண்பாடுகளுக்கு காரணம் இதுதான், சரிங்களா? முரண்பாடுகளுக்கு காரணம் இந்த மாதிரி தான் சூரியன் சனி, புதன் சந்திரன், சரிங்களா? இதுக்கு வந்து என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லி கேட்டால் வந்து இது வந்து டிஸ்டன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியதுதான், சரிங்களா? டிஸ்டன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியதுதான். அதாவது இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா சனி வலுவாக இருக்குது அப்படிங்கிற அந்த குழந்தையோட ஜாதகத்தில், பையனோட ஜாதகத்தில், ஓ நம்ம தந்தை வந்து அந்த பையன் வந்து பிறந்து ஆளானா நம்ம கூட வந்து ஒரு மல்லு கட்டுவான் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். அதனால் வந்து அதிக எதிர்பார்ப்பு வந்து வச்சுக்கக்கூடாது, சரிங்களா? அந்த ஜாதகர் வந்து தந்தை மகனாக இருந்து மகன் சனி வலுத்த ஜாதகமாக இருந்தால் தந்தை வந்து மகன் கூட வந்து அதிகமான ஒரு நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது, ஒரு ஒத்துழைப்பு அப்படிங்கிறத வந்து எதிர்பார்க்க முடியாது. முரண்பாடுகள் தான் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும், சரிங்களா? புரிதலில் தான் வந்து இதுக்கு உண்டான தீர்வு. அதே மாதிரி தான் புதன் சந்திரன் அப்படிங்கிறதும் அதனால தான் அந்த மாதிரி தான், சரிங்களா? டிஸ்டன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும், ஏன்னா விலகி இருத்தல் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? புரிஞ்சுக்கணும், விட்டு கொடுத்துடணும். இதுதான் வந்து பரிகாரம், முறையான பரிகாரம் வந்து இதுதான், சரிங்களா? புரிஞ்சுக்கணும். புரிந்து கொள்வதில் தான் வந்து எதுவுமே ஒரு தீர்வு இருக்குது. நான் புரிஞ்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு தீமைகள் நடக்க போகுது அப்படின்னு நம்ம புரிஞ்சிட்டோம்னா அந்த தீமைகளை வந்து நம்ம அவேர்னஸாக வந்து நம்ம முதல்ல ஃபஸ்ட்லேருந்து நம்ம ரெடி ஆகிக்கலாம். அதனால் நம்ம வந்து நம்ம பெரும்பாலும் வந்து அந்த துன்பத்தை தவிர்த்தரலாம், சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பில் சந்திக்கலாம், சரிங்களா? இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் பாக்ஸில் மேலான கருத்துக்களை எல்லாம் தெரிவிங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.